ஹாய் கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம எங்கள் மச்சான்லாம் இன்றைக்கி வந்து சாம இறக்க போகிறாங்க ஜவ்வாது மலையில். ஸோ அதை தான் இன்றைக்கி வீடியோ எடுத்து உங்களுக்காக வந்து அப்லோட் பண்ண போகிறேன். சாமை எப்படி விதைக்கிறாங்க அப்படின்றத வந்து உங்களுக்கு வந்து வீடியோ எடுத்து காமிக்க போகிறேன். ஜவ்வாது மலையை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நிறைய இந்த நேரத்தில் வந்து சாமை தான் வந்து இங்கே ஃபேமஸ்ஸு. நிறைய எல்லா இடத்துலையும் வந்து சாமை வந்து இப்போ வந்து விதைச்சிட்ருக்காங்க. ஏன்னா சாமை இங்கேருந்து வந்து நிறைய இந்த பக்கம் வந்து எக்ஸ்போர்ட் ஆகுதுங்க. எல்லாம் மொத்தமாக வியாபாரி இங்கேருந்து வாங்கி அங்கேருந்து டாராஸ் மூலமாக வந்து வெளியே போகுது, வெளி மாநிலத்துக்கு போகுதுங்க. ஸோ அங்கே வந்து சாமை வந்து எல்லாம் க்ளீன் பண்ணி சுத்தம் பண்ணி அரிசியாக மாற்றி சேல்ஸுக்காக கடைங்களுக்கு வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறாங்க. ஸோ அதுதான் ப்ராசஸிங்க. இங்கே எதுவும் இங்கே கூட மிஷின் போட்டிருக்காங்க, ஆனால் வந்து ஒர்க் பண்ணலைங்க. சிறிய லெவலில் தான் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ சாமை வந்து இன்றைக்கி எப்படி விதைக்கிறாங்க அப்படின்றத வந்து அப்படியே காமிக்க போகிறேன். அந்த பக்கம் விதைச்சிட்ருக்காங்க, அப்படியே போயிட்டு பார்க்கலாம். சாமை சாமை வந்து அந்த பக்கம் இருந்து விதைச்சிட்டு வந்துட்டுருக்காங்க. ஏ இது முடிஞ்சிச்சா? இது முடிஞ்சிச்சா? அங்கேருந்து வரீங்களா? ஆ ஆ சரி சரி. ரெண்டு பேர் தான் அரைச்சிட்ருக்கீங்களா? ரெண்டு பேர் தான் அரைச்சிட்ருக்கீங்களா? அடி உரம் போடணுமா? அடி உரம் போட்டு தான் அதுக்கப்புறமா?
அடிக்காத.
ஆ ஃபஸ்ட்டில் வந்து அடி உரம் போட்டு அதுக்கப்புறம் சாமை. ஏன்னா இப்போ மண் வந்து அந்தளவுக்கு குவாலிட்டி இல்லை. அதனால் இப்போ எல்லாம் முன்னெல்லாம் வந்து உரன்றதே வந்து இருக்காது.
போட்டு போட்டு ஆகி உடம்பு ஆகி போச்சுங்களா?
இப்போ வந்து மண் அந்தளவுக்கு எல்லாம் பால் போட்டு போச்சு. அதனால் கொஞ்சம் அடி உரம் போட்டு தான் அதுக்கப்புறம் விதைக்கிறாங்க.
ஏய் கூப்பிட்டாக்கா பேச மாட்டேங்கிறா.
சாமை பாருங்கள், சாமை அரைச்சின்னுக்குறாங்க இப்போது. அதாவது லைனாக அவங்க விதைப்பாங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த ஒட்டு விடாமல் அந்த கேப் வராமல் இருக்கணும். அதனால் அப்படியே போயிட்டு அது வழியாக அப்படியே திரும்பி வந்து அப்படியே விதைச்சிட்டு வருவாங்க. ஸோ ஒட்டு விடாமல் விதைச்சா தான் வந்து சாமை வந்து நல்லா பார்க்கும்போது அப்படியே ஒன்றா இருக்கும், லெவலாக வந்து முளைக்கும். அந்த பக்கம் பார்த்தோன்னா சக்திவேல் அவர்கள் வந்து சாமை விதைச்சதெல்லாம் வந்து இப்போ ஓட்டிகிட்ருக்காரு. அப்படியே கலரி விட போகிறாங்க. ஸோ அதை தான் அந்த அங்கே நடந்துகிட்ருக்குது.
ரொட்டேட்டரில் தான் வந்து இதை ஓட்டிகிட்ருக்காங்க. ஏன்னா அதை தான் கொஞ்சம் அழகாக வந்து லெவலாக பண்ணி விடும். என்ன ஓட்டினாலும் வந்து நம்ம ஏறு கீழே வராதுங்க. ஏறு வந்து நல்லா ஆழமாக போகும், மண்ணை நல்லா வந்து பிரட்டி போடும் ஏரில். இது வந்து என்னென்னா ரொட்டேட்டர் வந்து அதே மிதிச்சிது, மறுபடியும் ஓட்டிகிட்டு வருதா மறுபடியும் அப்படியே பின்னாடியே மிதிச்சிது. இந்த பக்கத்தில் பார்த்தீங்கன்னா டிராக்டர் ஓட்டிகிட்ருக்கு. அதோ கொஞ்சம் தொலைவில் பார்த்தீங்கன்னா அங்கே ஏரில் ஓட்டிகிட்ருக்காங்க, ரெண்டு ஏர் கட்டு ஓட்டிகிட்ருக்காங்க பாருங்கள். ஸோ இன்னும் நிறைய இடத்துல வந்து ஏறு ஓட்டிகிட்ருக்காங்க. மாடு வச்சுருக்கவங்களாம் கண்டிப்பாக வந்து ஏர் ஓட்டிகிட்ருக்காங்க நம்ம சைட்லலாம். ஸோ அழகாக வந்து பாருங்கள், ரெண்டு ரெண்டு செட்டு ஏர் வந்து ஓட்டிகிட்ருக்காங்க பாருங்கள். இன்றைக்கி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து ஏக்கராவுக்கு மேலே வந்து சாமை விதைக்க போகிறாங்க. ஸோ அதுக்கு உண்டான சாமையெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம பிக்கப்பில் போய் ஏற்றி கொண்டு வந்துட்டாங்க. இன்னும் கொஞ்சம் விரைச்சிட்டே இருக்காங்க அந்த பக்கம், அந்த பக்கம் கொஞ்சம் விரைச்சிட்டே இருக்காங்க. அதெல்லாம் அந்த பக்கம் டிராக்டர் ஓட்டிகிட்ருக்கு, இங்கே கொஞ்சம் ஓட்டிகிட்டு அந்த பக்கம் போயிருக்கு. இன்னும் கொஞ்சம் பேலன்ஸ் எல்லாம் விரைச்சிட்டு இருக்காங்க. எங்கள் மச்சான் வந்து மொத்தம் சாமியெல்லாம் பிரித்து, மச்சான் எங்கே மச்சான் சாமை? ம் பார்த்தீங்களா, இதுதான் நம்ம ஊர் சாமி ஜவ்வாது மலை. நிறைய ஜவ்வாது மலைலேருந்து தான் சாமை வந்து லோடு வெளி மாநிலத்துக்கெல்லாம் போகுது. மச்சான் அது எங்கே போகுது அந்த சாமியெல்லாம் ஏற்றிட்டு எங்கே போகிறாங்க அது? ஆ ஆ நாசிக்கு நாசிக்கு போகுதுங்க இங்கேருந்து. அங்கே ஃபுல்லாக எல்லாம் க்ளீன் பண்ணி அரிசியாக மாற்றி எல்லா இடத்துலையும் டிஸ்ட்ரிபியூட் ஆகும் விற்பனைக்கு. ஏன்னா அங்கே தான் அதுக்கு உண்டான மிஷின் வந்து பார்த்திங்கன்னா அங்கே தான் இருக்குது.
ஃபுல்லாக எங்கள் மச்சான் தான் இன்றைக்கி எல்லாம் ஃபுல் ஒர்க்கு. காலையிலேருந்து
ஆமா சொல்லி விட்றாரு, ஏன்டா
ஃபுல் ஒர்க்கு. உரம் மூட்டிலேருந்து சாமி எடுத்துன்னு வர்றதுலேருந்து இன்னும் சாப்பிட்லாம். ஒரே மட்டை நாட்டுக்கோழி பிரியாணி சாப்பிட்லான்னு இப்போ வெயிட் பண்ணிகிட்ருக்கான் மதியத்துக்கா. என்ன மச்சான், அப்படி தானே?
ரைட் மச்சான், ரைட் மச்சான்.
ஏ வேலை ஏய் கவுண்டர வெட்டிக்கா டக்குனு. ஏய் வெட்டி என்ன பண்ணுறீங்க? இல்லை அஞ்சு பேர் சாமிக்கு தான் கூப்பிட்டாங்க நம்மளே.
எல்லாமே சாமி மூட்டை ஃபுல்லாக நிற்கிது.
ஓய் உங்களை எல்லாம் அஞ்சு பேர்
எவ்வளோ பேர் நிலத்துக்கு சொந்தக்காரங்க வந்துக்கிறாங்க வேலை செய்கிறதுக்கு.
கையெழுத்து. அவங்க என்ன சொல்கிறாங்க அந்த அம்மா தெரியுமா? அஞ்சு பேர் கையெழுத்து வாங்கிக்கணும், அஞ்சு பேர் சாமி இருக்கு சொல்லு. வந்து இறங்கி வா.
இவன்லாம் சாமியாருக்கு வந்துக்கிறான் பாருங்க.
நம்ம அன்னைக்கு இது போட்டோமே
ஆ, அது வெள்ளை மணியெல்லாம் வந்திருக்கான். ஏடா பல்லு காமிடா, பல்லு காமிடா, ஈ காமி, ஈ ஈ.
எடுத்துக்கோ.
இங்கே பாடுறா, இங்கே பாரு, இங்கே பாரு, ஈ காமி, ஈ காமி.
டேய் அது எடுத்துக்கோ எடுத்துக்கோ.
இங்கே பாடுறா, நம்மள இங்கே பாடுறா, நீ பாடுறா. ஏ வாய காமி, வாய காமி. ஏய் ஏய் ஏ பல்லு பல்லு மட்டும் காமிக்கிறாடா, பல்லு காமிடா, பல்லு காமிடா. போடா.